வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தத்துவ ஞானி Vethathiri maharishi அவர்களின் வாழ்க்கை மலர்கள். பிப்ரவரி இருபத்தி எட்டு நாளொரு நற்சிந்தனை. எல்லாம் நன்மையே. துன்பத்தை மாத்திரம் நினைத்து கொண்டிருந்தால் அது தொல்லையாகவே இருந்திருக்கும். அது மாத்திரமன்று, ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடக்கிற போது காலத்தாலும் இடத்தாலும் எல்லாம் வல்ல இறைநிலையானது ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கக்கூடிய அறிவுரை, அனுபவ உரை, அனுபவ ஞானம் அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொண்டோமேயானால் எந்த துன்பத்துக்கும் காரணத்தை கண்டுபிடிக்கிற போது இதிலிருந்து விளையக்கூடிய நன்மையெல்லாம் விளங்கிவிடும். உண்மையில் எல்லாம் நன்மையாகத்தான் ஏற்படும். அப்படி பார்க்கின்ற போது துன்பம் வருகிறது என்று கவலைப்படுகிறோமே, துன்பம் வரக்கூடாது என்று எண்ணுவதால் தான் அந்த கவலை. துன்பம் என்றால் மனதுக்கு ஒவ்வாதது அல்லது உடலில் நோய், இது இரண்டும் என்று வைத்து கொள்ளுங்கள். இது எங்கே போகும்? மனிதனிடம் தானே வர வேண்டும். இடம் கொடுக்கக்கூடிய மனிதனிடம் தானே வரும். என்னிடம் அந்த துன்பம் வந்தது என்றால் அதற்கு நான் இடம் கொடுத்து விட்டேன் என்று தானே பொருள். இப்போது அந்த இடத்தை நிரப்ப வேண்டும். நான் பிறந்தேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஒரு நாளைக்கு முடிய போகிறேன். இதற்கு மத்தியில் எவ்வளவுதான் இருந்த போதிலும் கூட சீரணிக்கக்கூடிய அளவிற்கு மேல் சாப்பிடப் போவதில்லை. உடல் தாங்குகிற அளவுக்கு மேல் துணியை போடுவதில்லை. நின்றால் காலளவு, படுத்தால் உடல் அளவு. அதற்கு மேல் பூமியை அனுபவிக்கக்கூடிய ஆட்களும் இல்லை. வரும்போது கொண்டு வருவதில்லை, போகும்போது கொண்டு போக போவதும் இல்லை. இந்த உண்மையை அப்படியே மனதில் ஏற்றி கொள்ளுங்கள். அப்போது நமக்கு எந்தெந்த இடத்திலே என்ன கிடைக்கிறதோ அது நிறைவாகத்தான் இருக்கும். வாழ்க்கையை ஒட்டி பார்த்தீர்களேயானால் எல்லோருக்கும் நிறைவாகத்தான் இருக்கிறது. இப்படியே உலகம் முழுக்க பார்த்தோமேயானால் எந்த இடத்திலும் யாருக்கும் குறைவே கிடையாது. குறைவு என்பதே இல்லை. நன்றி, வணக்கம்.